இங்கே வந்திருக்கும் ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய thanks. Saravana பேசின கொஞ்சம் லைட் எமோஷனல் ஆயிட்டார் சொன்ன சில விஷயங்கள்ல. Samuthirakani sir, Ameer sir, Selvamani sir, எல்லாருக்கும் இங்கே வந்ததுக்கு ரொம்ப மிகப்பெரிய thanks. YOLO இந்த படம் எனக்கு கிடைக்கிறதுக்கு ஒருத்தர் காரணம். அவர் பேர் அரவிந்த். அவர் அங்கே இருக்காரு. ஸோ இவங்க எல்லாருக்கும் அசிஸ்டன்ட் டேரக்டர் டீம்ல இருந்து ஃபோன் வந்துச்சு. எனக்கு அரவிந்த் எங்க ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ற ஒரு அண்ணா தான் சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி ஒரு டீம் கூப்பிடுறாங்க, நீ போய் பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு வேற படம் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், சரி ஓகே நான் போய் பாக்குறேன் அப்படின்னு போய் ஃபர்ஸ்ட் டைம் சாம் சாரும் ராம் சாரையும் மீட் பண்ணேன். மீட் பண்ணிட்டு ரொம்ப நேரம் எப்படி நிக்கி கிட்ட வந்து பார்த்து சிரிச்சாங்களோ என்ன ஒரு 5 நிமிஷம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, எதுவும் பேசவே இல்லை. என்ன பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா சாம் சாரும் ராம் சாரும் சேர்ந்து கதை சொன்னாங்க. கதை சொல்லி முடிச்சுட்டு எனக்கு பிடிச்சிருக்கு சார், ஸோ நீங்கள் ஃபர்தராக என்ன பண்ணணும்னு சொல்லுங்கணும். அப்போ அவர் ப்ரொடியூசர்கிட்ட பேசிட்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து கூகுள் மீட்ல மகேஷ் சாரை மீட் பண்ணேன். ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தார் என்கிட்ட பேசும்போது. I was like, Dev சொல்லியிருந்தாங்க, நான் பார்த்தேன் உங்க ஸ்டில்ஸ்லாம் பார்த்தேன், உங்களை பற்றி சொன்னாங்க, எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு, நீங்கள் கண்டிப்பாக இந்த படம் பண்ணணும், I am happy to associate with you. நான் எதுவுமே பேசல, உடனே கமிட் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரியே எனக்கு ரொம்ப அப்போ சொன்னார், இல்லை நான் வந்து யங்ஸ்டர்ஸோட தான் போகணும், ஃப்ரெஷ் ஃபேஸோட போகணுன்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன், அவங்க வந்து நீங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பாங்கன்னு சொன்னாங்க. ஸோ உங்களோட சப்போர்ட் ஃபுல்லாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலை கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பூஜையில தான் அவரை மீட் பண்ணேன். நான் பார்த்த ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு ப்ரொடியூசர் இவர். ஸோ நானுமே வந்துட்டு ஒர்க் பண்ணியிருக்கேன், ஆஸ் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக ஒர்க் பண்ணியிருக்கேன். நம்ம என்னெல்லாம் டார்ச்சர் பண்ணுவோம் ஒரு டைரக்ஷன் டீமை, டிஓபி டீமை நான் பார்த்துருக்கேன். பட் அந்த மாதிரி எந்த விஷயங்களும் இல்லாம கொஞ்சம் கூட அவங்களுக்கு வந்து பெரிய ப்ரெஷர் இல்லாம செட்ல வந்துட்டு அவங்களுக்கு கிரியேட்டிவா என்ன ஒர்க் பண்ணணுமோ அந்த லிபர்ட்டி கொடுத்துருந்தாரு. எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அண்ட் நான் 2-3 விஷயங்கள் செட்ல பார்க்கும்போது எனக்கு அடிக்கடி தோணுது, சரவணா சொன்ன மாதிரி நான் அவர்கிட்ட பர்சனலாக பேசுவேன், ஆஹா இந்த இடத்துல கொஞ்சம் இது பண்ணியிருந்தா இன்னும் கம்மி பண்ணிருக்கலாமே, இது கம்மி பண்ணிருக்கலாமே, எனக்கு அப்பப்போ அந்த மைண்ட் போயிடும். But it was really working with this team. ரொம்ப ஜாலியான டீம். அதுவும் ஏடிஸ் ஸ்டீஃபன், ஸ்ரீநந்தா, தம்பிக்குட்டின்னு கூப்பிடுவோம், அபீஷ், இவங்க எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்றது வந்து ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. என்னோட கோஸ்டார் devika, அப்புறம் ஆகாஷ் ப்ரோ, திவாகர், யுவராஜ் அண்ட் நிதி, இவங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்ணது ரொம்ப ஹாப்பியான மொமெண்ட்ஸா இருந்துச்சு. அண்ட் இந்த விழால ஹீரோ வந்து ஜேவியர் பிரதர். எனக்கு ஃபர்ஸ்ட் கதை சொல்லும் போதே அவங்க 6 பாட்டோட டியூனுமே வாங்கி வச்சிருந்தாங்க டைரக்ஷன் டீம். நான் அதுவும் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. ஏன்னா நாங்க பண்ண படங்கள்ல பெருசா பாட்டுகள் கிடையாது, ப்ரொடியூஸ் பண்ண படத்துல, நான் ஒர்க் பண்ண படத்துல. ஸோ ரொம்ப சூப்பரா பண்ணிருக்கீங்க சேவியர் ப்ரோ. கண்டிப்பா இந்த படத்துக்கு அப்புறமா நிறைய டிரெக்டர்ஸ், நிறைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் உங்களை கூப்பிட்டு நிறைய பாட்டு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அண்ட் என்ன பேசணும்னு தெரியல.
சொன்ன மாதிரி என் வயசுக்கு நான் இழந்தது வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகம்னு நான் நினைக்கிறேன். நான் இன்னைக்கு இந்த மேடையில நிற்கணும், என்னை இப்படி பார்க்கணும்னு ஆசைப்பட்டு என் கூட இருந்த நான் 3 பேருமே இல்லை. என்னோட அப்பா, என்னோட அம்மா, அப்புறம் எனக்கு மென்டரா இருந்த என்னோட மாமா டில்லி பாபு சார். நான் மாமான்னு பெருசாக அவரை கூப்பிட்டதே இல்லை, சாரன் கூப்பிட்டு பழகிட்டேன். ஏன்னா ஸோ அவங்களோட பிளெஸிங்கோட இதெல்லாம் நடக்குது அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியான மூமெண்ட். பட் இந்த ஸ்டேஜ் அவங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினைச்சிருந்தேன் சின்ன வயசுல இருந்து, அதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் மேல இருந்து அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கான்றத, அவங்க பிளெஸிங் இருக்குன்றதை நம்புறேன். இப்போ எனக்கு உறுதுணையா ப்ரொடக்ஷன் சைட்ல என்னை சப்போர்ட் பண்ணிட்டு என்னோட க்ரோத் கான விஷயங்கள் பண்றது வந்து துரைனா. அவர் வந்து நான் சும்மா அண்ணான்னு சொல்லலை, அது அந்த டிராவலுக்கு பின்னாடியுமே பெரிய விஷயங்கள் இருக்கு. நான் உள்ள இபிஆர் ஜாயின் பண்ணும் போதுல இருந்தே எனக்கு அவர் தெரியும். 10 வருஷம் டிராவல், சதீஷ்னாவும் 10 வருஷம் டிராவல், சரவணனா 10 வருஷம் டிராவல், எல்லாருமே என்ன குழந்தையில இருந்து பார்த்துருக்காங்க. நான் இப்போ இவங்க 3 பேர் இந்த சார்பில் நான் துரைனாவை தான் பார்த்துட்டு இருக்கேன். And is keep supporting me. YOLO September 12 release ஆகுது. ஸோ உங்களோட சப்போர்ட், நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க சப்போர்ட் பண்றீங்களோ அப்பதான் அந்த படம் போய் மக்களை சேரும். மக்கள் தேட்டர்ல பார்த்துட்டு எங்களை சப்போர்ட் பண்ணுவாங்க நம்புறோம். ஸோ நீங்க உங்க சப்போர்ட்டை மக்கள்கிட்ட போய் இந்த படத்தை சேர்த்துருங்க. அப்பதான் எங்களை மாதிரி வளர்ந்து வரும் கதாநாயகர்கள், கதாநாயகிகள், நடிகர்கள், இயக்குனர்கள், ப்ரொடியூசர்ஸ் எல்லாரும் அடுத்தடுத்து அடுத்த லெவலுக்கு போக முடியும். So please support us. YOLO on September 12th theatres. Thank you.